Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கப்படும் அபாயத்தில் மின் கட்டணம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் இலங்கையர்களுக்கான வேலைவாய்ப்பு அரசின் அறிவிப்பு. சில இடங்களில் மழையுடன் கூடிய வானிலை. யாழ் மருதடி ஒழுங்கையில் 41 வயது குடும்பஸ்தர் சடலமாக மீட்பு. எரிபொருள் விநியோகம் குறித்து வெளியான புதிய அறிவிப்பு. காப்போத்து சாதாரண தர மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. கொழும்பில் நகைகளுடன் செல்லும் பெண்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. வெளிநாட்டிலிருந்து பால்மாவுடன் இலங்கை சென்ற பெண்ணுக்கு நேர்ந்த கதி. மற்றும் ஒரு சொகுசு வாகனம் சிக்கியது. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதனால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு பரிந்துரை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரையை சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட அதிகாரி பீட்டர் புவர் முன்வைத்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் இலங்கை மின்சார சபை மின் கட்டணத்தில் திருத்தம் செய்திருந்தது. இந்த நிலையில் குறித்த திருத்தத்தினால் மின் உற்பத்தி செலவுகள் கட்டணத்தினால் ஈடு செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளதாக பீட்டர் புவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை மின்சார சபை நட்டமடையக்கூடிய சாத்தியங்கள் மிக அதிகம் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக புதிய கட்டணங்களின் காரணமாக செலவுகளை ஈடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதாகவும், அவ்வாறு கடன் அதிகரித்தால் இலங்கை மின்சார சபை அரசாங்கத்துக்கு மீண்டும் சுமையாக அமையக்கூடும் எனவும் பீட்டர் புவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே மின்சார சபையின் செலவுகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் மின் கட்டணங்களில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நட்டமடையாத வகையில் விலை நிர்ணயம் செய்யக்கூடிய விலை பொறிமுறையொன்று காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். E8 visa பிரிவின் கீழ் நியாயமான முறையில் தொழிலாளர்களை கொரியாவுக்கு அனுப்புவதில் இலங்கை அரசாங்கம் உறுதியாக உள்ளதாக வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று தெரிவித்தார். இந்த துறை ஏராளமான பிரச்சினைகளை எதிர்கொள்கின்றது. அத்தோடு பலர் தங்கள் புகார்கள், பரிந்துரைகள் மற்றும் யோசனைகளை முன்வைக்க ஒரு தளத்தை கோரியுள்ளன. பொதுமக்கள் தங்களது பிரச்சினைகளை முன்வைக்க நேரடி தளம் ஒன்று உருவாக்கப்படும். இடைத்தரகர்கள் சம்பந்தப்பட்ட மோசடி நடவடிக்கைகள் மற்றும் வேலைவாய்ப்பு உரிமங்கள் தொடர்பான பிரச்சினைகள் உட்பட இந்த துறையில் பல்வேறு முறைகேடுகளையும் இடம்பெறுகின்றது. இந்த விவகாரங்கள் குறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குற்றவாளிகள் என கண்டறியப்பட்டவர்களுக்கு எதிராக பொறுப்பான நிறுவனங்கள் சட்ட நடவடிக்கை எடுத்து வருகின்றன. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரச்சினைகளை தொடர்ந்து நிவர்த்தி செய்வதற்கும் சரியான நேரத்தில் தீர்வுகளை வழங்குவதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என அவர் தெரிவித்தார். நாட்டின் சில இடங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும். மேலும் மேற்கு சபரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் பனிமூட்டமாக காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் மருதடி ஒழுங்கையில் உள்ள வீடொன்றில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது இன்று யாழ் மருதடி வீதியில் உள்ள இந்திய துணை தூதரகத்திற்கு அருகாமையில் உள்ள வீடொன்றில் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் யாழ் பெருமாள் ஆலயத்தில் கணக்காளராக பணிபுரிந்து வரும் சூழலில் கடந்த 3 மாத காலமாக தனிமையில் வசித்து வந்துள்ளார். 41 வயதான இரு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய கழிவு கொடுப்பனவு நடைமுறையின் கீழ் எதிர்வரும் 2 வாரங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்வதற்கு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் இணங்கியுள்ளதாக எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார ராஜபக்ச தெரிவித்தார். அத்துடன் புதிய கழிவு கொடுப்பனவு சூத்திரத்தில் ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு பரிந்துரை முன்வைக்கப்படுமாயின் அது தொடர்பாக ஆராயப்படும் என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் குறிப்பிட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தினருக்கும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றது. கனியவள கூட்டுத்தாபன தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார ராஜபக்ச இவ்வாறு குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய விலை நிர்ணய சூத்திரத்திற்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். மேலும் விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் 18ஆம் தேதி மற்றொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தவை குறிப்பிடத்தக்கது.
நடைபெறவுள்ள காப்போது சாதாரண தர பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை பரீட்சைகள் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி அட்டைகள் அவர்களின் அதிபர்களுக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி அட்டைகள் அந்தந்த முகவரிகளுக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஏதேனும் திருத்தங்கள் தேவைப்பட்டால் மார்ச் 10ஆம் தேதி வரை நிகழ்நிலையில் திருத்தலாம் என அவர் அறிவுறுத்தியுள்ளார். www.donates.lk என்ற வலைத்தளத்தை பார்வையிடுவதன் மூலம் திருத்தங்களை மேற்கொள்ளலாம். அத்தோடு மாணவர்களின் தேர்வு அனுமதி அட்டைகளை விரைவில் அவர்களிடம் ஒப்படைக்குமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் பாடசாலை அதிபர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நடைபெறவுள்ள 2025 காப்போத சாதாரண தர பரீட்சையை எதிர்கொள்ளும் எண்ணிக்கை 4,74,147 என்பதுடன் மார்ச் 17ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை 3663 மையங்களில் தேர்வு நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் நகைகளுடன் செல்லும் பெண்களுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துருக்குரிய நகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இரண்டு பெண்கள் ஒரு பெண்ணின் தங்கச்சங்கிலி மற்றும் பெண்டனை கொள்ளையடித்து சென்றுள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருடப்பட்ட தங்கச்சங்கிலி மற்றும் பெண்டன் 3.5 பவுண்ட் பெறுமதியானது என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதுருக்குரிய பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் அழகு சிகிச்சைக்காக அழகு நிலையத்துக்கு சென்றதாகவும் சலூனில் இருந்து வெளியே வந்தபோது சுமார் 70 வயதுடைய பெண் அவரை அணுகியதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். குறித்த வயோதிப பெண்ணின் கணவர் மது அருந்திவிட்டு வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களையும் அழித்து வருவதாகவும் அவருடைய கணவரின் ஜாதகத்தை பார்க்க ஒரு இடம் தெரியுமா என்று அந்த பெண்ணிடம் கேட்டதாகவும் குறிப்பிட்டார். எனினும் அது குறித்து தெரியாது என கடந்து செல்லும் போது அவரை மோதும் வகையில் பின்தொடர்ந்தால் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு வந்த மற்றொருவர் அவரை ஏமாற்றி கதைத்து நகைகளை கொள்ளையடித்துவிட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் இருந்து இலங்கை வந்த பெண் உட்பட இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். உடலை வெள்ளையாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் விட்டமின் அடங்கிய பால்மாவுடன் வந்த இருவரை அதிகாரிகள் இன்று கைது செய்துள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் இருந்து சட்டவிரோதமான முறையில் டின்னில் அடைக்கப்பட்ட 179 பால்மா டின்கள் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த விட்டமின்களின் பெறுமதி 18 லட்சம் ரூபாய். கொட்டகேன மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்த ஆணும் பெண்ணுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக சுங்கப்பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.